வரை தமிழகத்தில் அறுபத்தொம்போது புதிய கொரோனா நோயாளிகள் உருவாகியிருக்காங்க.
கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை கூப்பிட்டு அந்த விருதை அவருடைய குடும்பத்துக்கு வழங்குறாங்க.
இந்த லாக்டவுனால் வீழ்ந்தவர்கள் வாழ்ந்த மாஸ்க் தயாரிக்கிறவங்க, இந்த சானிடைசர் தயாரிக்கிறவங்க, தனி மனித இடைவெளியை கடைபிடியுங்கள், உங்களது கைகளை அசுத்தம் இல்லாமல் சுத்தமாக வைத்து புதிய டாக்டர்கள் உருவாகினாங்க.
இந்தவர்கள் தனி புதிய கொள்ளுங்கள்.
படிக்காத மேதை அப்படின்னு சொல்கிற மாதிரி படிக்காத டாக்டர், கோமியத்தை குடிங்க, சாணியை கரைச்சி குடிங்கன்னு கூட.
விளக்கேற்றுங்க.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் முகக்கவசம் அவசியம் என அறிவித்திருக்கிறது சுகாதாரத்துறை. இதுவரை தமிழகத்தில் அறுபத்தொம்போது புதிய கொரோனா நோயாளிகள் உருவாகியிருக்காங்க. அதில் ரெண்டு பேர் இறந்து விட்டார்கள் அப்படின்னு சுகாதாரத்துறை அறிக்கைகள் அறிவித்திருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இறுதியில் பார்த்தீங்கன்னா சீனாவிலேருந்து பரவிய அல்லது பரப்பப்பட்ட இந்த கொடிய நோய் தான் இந்த கொரோனா. இந்த கொரோனா மனிதர்களுக்கு என்னதை புகட்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகந்தை, ஆணவம் அப்படிங்கின்ற தெனாவெட்டு அப்படின்னு சொல்லுவோம்ல, அவற்றை சற்று யோசிக்க வைத்தது, திரும்பி பார்க்க வைத்தது. ஏன் சொல்கிறேன் என்றால், கடைசி விவசாயி படத்துக்காக ஒரு விருது கூட சமீபத்தில் அந்த நல்லாண்டி கடைசி விவசாயியாக நடிச்சிருப்பாப்புல, அந்த அவரை பாராட்டும் விதமாக அவருக்கு ஒரு விருது கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவர் அப்பொழுது உயிரோடு இல்லை. அதனால் அவரோட குடும்பத்திற்கு அந்த விருதை வந்து அண்ணன் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை கூப்பிட்டு அந்த விருதை அவருடைய குடும்பத்துக்கு வழங்குறாங்க. அப்போ அந்த இடத்துல அண்ணன் என்ன சொல்கிறாப்புலன்னா, கோடி கோடியாக பணம் இருந்தும், எப்படி கோடி கோடியாக பணம் இருந்தும் யாரும் நகை கடைக்கு போய் நகையை வாங்கி வைக்கணும்னு யோசிக்கல, கார் ஸ்டோரூம் போய் புதுசு புதுசாக காரை வாங்கணும்னு யோசிக்கல, துணி கடைக்கு போயிட்டு புதுசு புதுசாக ட்ரெஸ்ஸு வாங்கணும்னு யோசிக்க கிடையாது. அரிசி கடை எங்கே ஓப்பன் ஆகியிருக்கு, காய்கறி கடை எங்கே திறந்து வச்சுருக்காங்க, எங்கே வெங்காயம் கிடைக்கும், எங்கே தக்காளி கிடைக்கும்னு யோசித்தாங்களே தவிர நகை எடுக்கணும், புதுசு புதுசாக ட்ரெஸ் எடுக்கணும், காரு வாங்கணும் அப்படின்னு யாரும் யோசிக்கலை. இப்போ பெரிய பாடத்தை புகட்டியது தான் இந்த கொரோனா. அப்போ உணவோட அவசியம் என்ன? உணவு இல்லாமல் மனிதர்களால் வாழ முடியாது. அதை உற்பத்தி பண்ணுறது யார்? இந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து அண்ணன் அந்த இடத்துல பேசியிருப்பாப்புல. ரொம்ப முக்கியமாக பேச போனோம்னா இன்னும் வந்து இந்த நகர்ப்புறம்னு சொல்கிறோம் பாருங்கள், டவுன் அப்படின்னு சொல்கிற இடத்துலனா மொட்டை மாடியில் தோட்டம் போடுறதை பற்றி பெருசாக பேசிக்கிறாங்க. அதாவது மொட்டை மாடியில் தனக்கு தனக்கு தேவையான சும்மா சிறிய வெண்டைக்காயோ தக்காளியோ இந்த மாதிரியான சின்ன சின்ன இதை வந்து உற்பத்தி பண்ணுறாங்க மொட்டை மாடியில். மொட்டை மாடியில் எல்லாவற்றையும் உற்பத்தி பண்ணிட முடியுமானா முடியாது. நமக்கு தேவையான சோறு எங்கேருந்து வரும்? அப்போ நெல் எங்கே போடலாம்? மொட்டை மாடியில் போட்டுற முடியுமா? போட முடியாது.
சரி, வாழைக்காய், வாழை மரத்தில் உள்ள அனைத்து பொருளுமே பயன் உள்ளது. ஏகப்பட்ட இடத்துங்களில் எல்லா இடங்களிலும் நிச்சயமாக வாழை மரத்திலிருந்து ஏதோ ஒரு பகுதி தேவைப்படும். அது இலையாக இருக்கலாம், தண்டாக இருக்கலாம், பூவாக இருக்கலாம், காயாக இருக்கலாம், கனியாக இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். அது எப்படி மொட்டை மாடியிலே விளைவிச்சிட முடியுமா? இந்த மாதிரியெல்லாம் சில விஷயம் பேசியிருப்பாப்புல. சும்மா யோசிக்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம், சும்மா கடந்து போக முடியாது, யோசிக்க வேண்டிய விஷயங்கள். இந்த லாக்டவுனால் வீழ்ந்தவர்கள் வாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவாக நான் ஒரு விஷயம் பேசலாம்னு நினைக்கிறேன். வீழ்ந்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆணவத்தில் உள்ளவர்கள் வீழ்ந்தார்கள். பெரிய பெரிய கடை, ஸ்டோரூம் அந்த மாதிரி வச்சுருக்கவங்களுக்கு லாபம் இல்லாமல், லாபம் இல்லாமல்னு இல்லை, ஏன்னா லாக்டவுன் போட்டதுனால வருமானத்தை பெருக்க முடியலை, அதனால் அவர்கள் வீழ்ந்தார்கள். வாழ்ந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லக்கூடாது. இந்த மாஸ்க் தயாரிக்கிறவங்க, இந்த சானிடைசர் தயாரிக்கிறவங்க, இவர்கள்லாம் வாழ்ந்தார்கள். சும்மா நார்மலாக நம்ம கடையில் இன்றைக்கி மெடிக்கலில் போயிட்டு வாங்குகிற மாஸ்கோட ஒரிஜினல் விலை, அதாவது உண்மையான விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து பைசா தான். அதாவது அந்த எழுபத்தைந்து பைசா உள்ள அந்த சாதாரணமான மாஸ்க்கை ஐந்து ரூபாய்க்கு மெடிக்கலில் விற்கிறாங்க. எல்லோரும் வாங்கி பயன்படுத்தியிருப்பீங்க, தெரியும். இன்னும் சில நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த புதுசு புதுசாக இந்த நான் ஒரு கலரில் சட்டை போட்டிருக்கேன்னா இந்த கலருக்கு மேட்சாக மாஸ்க் போடணும் அப்படின்ற மாதிரி விதவிதமாக சட்டையை அலங்காரமாக ஆட ஆட அதை தயாரித்து தைத்து பார்த்துருக்கேன். பேண்ட்டை மாடல் மாடலாக தைத்து பார்த்துருக்கேன். ஆனால் மாஸ்க்கை மாடல் மாடலாக தைத்து நான் பார்த்ததே கிடையாதுல்ல. கொரோனா காலகட்டத்தில் நீங்களே பார்த்துருப்பீங்க. சும்மா புது புது வடிவம் வருது. மூக்கை மூடுற மாதிரி, மூக்கை திறந்து வைக்கிற மாதிரி, இப்படி இப்படி வி ஷேப்பில் தாவங்கொட்டை வரைக்கும் மூடுற மாதிரி, வாய் மட்டும் மூடுற மாதிரி. இப்போ பச்சை கலர் சட்டை போட்டிருக்கேன்னா பச்சை கலர் சட்டைக்கு பச்சை கலராக ஒரு மாஸ்க்கு, சிகப்புனா சிகப்பு கலராக ஒரு மாஸ்க்கு. யோசிக்க முடியலைல்ல. இந்த மாதிரி நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூவான்னு முத கொண்டு விற்றாங்க மாஸ்க்கு. ஏன்னா அன்றைக்கி காலகட்டத்தில் நிச்சயமாக தேவைப்பட்டது. அந்த மாதிரியான நபர்கள் வாழ்ந்தார்கள். சானிடைசர் சானிடைசர் வந்து பொதுவாக வந்து நம்மளாம் யூஸ் பண்ணியிருப்போமா அப்படின்னா யாருமே அதற்கு முன்னதாக அந்த பெரிய பெரிய கம்பெனியில் கூட இருக்கும், ஆனால் அதை யாரும் பெருசாக யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த கொரோனா காலம் கட்டம் வந்ததும் சரி, எங்கே பார்த்தாலும் இந்த சானிடைசர் இருக்குது. ஒரு பஸ்ஸில் ஏறுறோமா சானிடைசர் இருக்குது, ஒரு கடைக்கு போகிறோமா சானிடைசர் இருக்குது. அதுக்கு முன்னாலாம் நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன், அங்கே சானிடைசர் இருக்கும். ஆனால் அதை ஊத் அதை பயன்படுத்தி யாருமே தன்னுடைய கையை சுத்தப்படுத்தவே மாட்டாங்க, அதை பயன்படுத்தவே மாட்டாங்க. அதை எப்படி நினச்சிக்குவாங்கன்னா, சரி ஏதோ ஒரு பாத்ரூம் கழுவுற ஒரு இந்த பாத்ரூம் கழுவுவாங்கல்ல அதுக்காக இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு யாருமே அதை பயன்படுத்துறது கிடையாது.
இந்த மாதிரி சானிடைசர் தயாரிக்கக்கூடிய கம்பெனிகள், அந்த நிறுவனங்கள் வளர்த்தன. சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, கொரோனாவை கண்டு யாரும் பயப்பட வேணாம், ஏற்கனவே அவற்றை அனுபவித்திருக்கோம், அவற்றை கடந்தும் வந்திருக்கோம், இது ஒரு அறிக்கை தான். ஆனாலும் தனி மனித இடைவெளியை கடைபிடியுங்கள், கைகளை அசுத்தம் இல்லாமல் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை இவற்றை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு அறிவித்திருக்காங்க. உண்மையை சொல்ல போனோம்னா நம்மை நாம் தான் பேணி காக்க வேண்டும், நம்ம உடம்பை நம்ம தான் பார்த்துக்க வேண்டும். ஆம், மழைக்காலம் வேறு, அப்போ நார்மலாகவே எல்லாருக்கும் ஃபீவர் வரும். அப்போ நீங்கள் போய்ட்டு டாக்டரை செக் பண்ணும்போது கொரோனான்னு உங்களை பயமுறுத்த கூட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இயல்பான காய்ச்சல் வேறு, கொரோனா வேறு. அவற்றை கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருங்கள். அவற்றை கண்டு என்னோடய நார்மலாக காய்ச்சல் வந்தாவே சரி கொரோனா இருக்குமோ அப்படின்னு அச்சப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏன்னா வெயில் காலங்களில் எப்படி அம்மை ஏற்படுவதோ அதுபோல் மழைக்காலங்களில் நார்மலாக எல்லாருக்குமே அந்த சளி பிடிக்கிறது சகசம் அப்படின்னு சொல்கிறேன். இந்த கோவிட் அப்படின்னு சொன்ன உடனே எப்போ அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இறுதி இருபது ரெண்டாயிரத்தி இருபது ஃபுல்லாக லாக்டவுன் போட்டாங்க. அப்போ அந்த இறுதி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதிய புதிய டாக்டர்கள் உருவாகுனாங்க. படிக்காத மேதை அப்படின்னு சொல்கிற மாதிரி படிக்காத டாக்டர்ஸ் அப்படின்ற மாதிரி படிக்காத டாக்டர்ஸ் உருவாகுனாங்க. என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேட்குறதுக்கு வேடிக்கையாக தான் இருக்கும், ஆனாலும் இவ் இவை நடந்தவை உண்மையை சொல்கிறேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதற்கு மாற்றான கருத்து எதுவும் நான் வைக்க போகிறது கிடையாது. டார்ச் லைட் அடித்தா கொரோனா போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. Go corona go, go corona go அப்படின்னு சொன்னால் கொரோனா போயிடும். வீட்டில் விளக்கேற்றுங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். வீட்டில் விளக்கேற்றுங்க, லைட்டை போடுங்க, விளக்கேற்றுனா கொரோனா போயிடுமா? அதாவது புதிய புதிய டாக்டர்ஸ் இந்த மாதிரி விளக்கேற்றுங்க, கோமியத்தை குடிங்க, சாணியை கரைச்சி குடிங்கன்னு கூட சொன்னாங்க. எதுக்கு? கொரோனாக்காண்டி. சாணியை குடிங்க, கோமியத்தை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புது புது மருத்துவத்தை புதுசு புதுசாக இந்த ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, ட்விட்ரு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி சொல்லக்கூடிய சோசியல் மீடியாவில் எல்லாருமே வந்து புதுசு புதுசாக டாக்டர்ஸ் புதுசு புதுசாக, அதாவது இவ்வளோ நாட்களும் இத்தனை வருடங்களும் ஆயுர்வேதிக் அப்படின்றது ஒன்று இருந்தது தான். அதாவது சித்த மருத்துவம் ஒன்றுன்னு அப்படின்னு ஒன்று இருந்துச்சு தான். இப்போ வந்து க நிலவேம்பு கஷாயம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆனால் அதை வந்து சமீப காலங்கள், அதாவது நார்மலாக வாழ்கிற காலங்களில் அதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ஒரு நாளுக்கு ஒரு தடவையோ கன்ஃபார்மாக குடிக்கிறது கரெக்டு தான். ஆனால் அப்போல்லாம் குடிக்க மாட்டாங்க. இந்த கொரோனா வந்த உடனே அப்பா நிலவேம்பு கஷாயத்தை குட்றா, ஏன் அதை டெய்லி குடித்தா, இல்லை வாரத்துக்கு ஒரு முறை குடித்தா, வாழ்கிற வரைக்கும் அதை கடைப்பிடிச்சா அதை பண்ண மாட்டாங்க. வாழ்கிற வரைக்கும் சாராயம் இல்லையேல் தமிழகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க இந்த ஆளக்கூடிய சர்க்கார் அரசு. ஆனால் இந்த கொரோனா வந்த உடனே நிலவேம்பு கஷாயத்தை குடி, அதை குடி, இதை குடி அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் சொல்கிறாங்க. இந்த சோசியல் மீடியான்னு இப்போ ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் வந்து திடீர் திடீர்னு இப்போ வந்து ஆளாளுக்கு நான் தான் மருத்துவர், நான் தான் சித்த வைத்தியர், நான் தான் டாக்டர், நான் சொல்கிறத செய்யுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொரோனா போக்குறதுக்காண்டி கொரோனா ரசம், கொரோனா தைலம், கொரோனா லேகியம், இந்த மாதிரிலாம் சில விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட பரப்பப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவற்றெல்லாம் தவிர்த்துருங்க. தவிர்த்துருங்கன்னு இல்லை, இவற்றை கடைப்பிடிக்கணும். ஆனால் அதை எப்படி வாழ்க்கை முழுக்க கடைப்பிடிக்கணும். கொரோனா வந்த உடனே மட்டும் கடைப்பிடிக்கக்கூடாது. அதை பார்த்துக்கங்க. விழிப்புணர்வுடன் இருங்கள். நம்மளை நாம் தான் தற்காத்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே ஒரு முறை பார்த்துட்டோம். ஆனால் இன்றைக்கி தமிழகத்தில் அறுபத்தொம்போது பேருக்கு வந்து கொரோனா வந்துருச்சான், ரெண்டு பேர் மரணித்தே இருக்காங்களாம். பார்த்துக்கங்க. ஏற்கனவே இந்த கோவிட் நைன்டீன் சொல்லிட்டு அந்த மருந்து, அதுக்கான மருந்தே கண்டுபிடிக்க முடியாமல், அது என்ன மருந்துனே தெரியாமல், சிபாரிசு செய்யாமல், அதை டெஸ்ட் பண்ணி பார்க்காம, எதுவுமே தெரியாமல் அந்த ஊசியாலேயே நிறைய நபர்கள் செத்துட்டாங்க. அது என்னன்னே தெரியாமல் நிறையா போயிட்டு அந்த ஊசியை போட்டு அதுலேயே பாதி பேர் வந்து சமீப காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது. நம்ம ஊர்லேயே எடுத்துக்கிட்டோம்னா, உங்கள் ஊர்லேயே நீங்கள் எடுத்துக்கங்க, உங்களுக்கு தெரிந்த நிறையா நபர்கள் இறந்துருப்பாங்க. பெரிய பெரிய பிரபலங்களை எடுத்துக்கங்க, நிறையா பேர் இந்த கொரோனா காலகட்டத்தில் இறந்துருப்பாங்க. எல்லாம் காரணம் என்னென்னா, அந்த கொரோனா பயன்படுத்த, அந்த கோவிட் நைன்டீனுக்கு பயன்படுத்த அந்த தடுப்பூசியோட மருந்து தான் காரணம் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அதை சரியான அளவு தெரியாமல், அதை டெஸ்ட் பண்ணாமல், அது என்னன்னே தெரியாமல் திடீர் திடீர்னு ஒன்றை பயன்படுத்தி நிறைய மக்கள்கள் இறந்து விட்டாங்க. இது என்னுடைய கருத்து தான். முழுக்க முழுக்க நான் வந்து அரசாங்கத்தையோ சமூகத்தையோ அவற்றை தயாரித்த நிறுவனங்களையோ டாக்டர்ஸையோ அவங்கள குறை சொல்லலை. என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நண்பா, இது போல் ஒரு நல்ல கருத்தோட மீண்டும் ஒரு வீடியோவில் நாம் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திரு. இணைந்திருங்கள் Thiru time வலையொலியுடன். நன்றி, வணக்கம்.